குண்டோதரனோட கண்கள்ல திடீர்னு கண்ணீர் பெருகுச்சு. நான் உயிரோடு இருக்கிறப்ப பிக்ஷு சிறையில இருப்பதா? புத்த பிக்ஷு சொல்லி அனுப்பிய செய்தியை உங்ககிட்ட சொல்லிடுற. சளுக்கர் சைனியம் என்றைக்கு காஞ்சி கோட்டை மதில தாண்டி உள்ள பிரவேசிக்குதோ? நீ எப்படி பிக்ஷுவை சந்திச்ச? எப்படி கோட்டைக்கு வெளியே வந்த? பிக்ஷுவை பத்து நாள்ல நேர்ல பார்க்க போவதா புலிகேசி சொன்ன உடனே. சக்கரவர்த்தியோட கட்டளையை கேட்டதும் கூடாரத்தில் இருந்த பல பேர் உடனே வெளியேறினாங்க. ஒற்றர் தலைவனும் இன்னும் சிலரும் வெளியேறதுக்கு தயங்குனப்ப புலிகேசி அவங்கள கோபமா பார்த்து போங்கள் அப்படின்னு கர்ஜனை செய்தான். அவங்களும் உடனே போயிட்டாங்க. தனித்து நின்ன குண்டோதரனை பார்த்து புலிகேசி சாந்தமான குரல்ல, அப்பா நீ யாரு? யாருக்கிட்ட இருந்து வந்த? அந்தரங்க செய்தி ஏதேனும் கொண்டு வந்திருக்கியா அப்படின்னு கேட்டா. ஆம் மகாபிரபு, பிக்ஷுவிடமிருந்து தான் வந்த, செய்தி கொண்டு வந்திருக்கிற அப்படின்னு சொன்னா குண்டோதரன். அப்படியா, என்ன செய்தி கொண்டு வந்த அப்படின்னு பரபரப்பா சொல்லிட்டே புலிகேசி சிம்மாசனத்திலிருந்து துள்ளி குதிச்சு எழுந்தான். சீக்கிரம் சொல்லு, பிக்ஷு எங்க இருக்காரு? சௌக்கியமா இருக்காரா? ஏன் இத்தனை நாளா செய்தி எதுவும் அனுப்பல? உன்கிட்ட என்ன சொல்லி அனுப்புனாரு அப்படின்னு புலிகேசி சரமாரியா கேள்விகளை அடுக்குனான். குண்டோதரனோட கண்கள்ல திடீர்னு கண்ணீர் பெருகுச்சு. விம்முகின்ற குரல்ல, சத்யாச்சிரையா, என்னோட குருநாதர் காஞ்சியில பாஷாண்டி பல்லவனுடைய சிறையில இருக்காரு அப்படின்னு சொன்னதும் புலிகேசி, ஆஹா, நான் உயிரோடு இருக்கிறப்ப பிக்ஷு சிறையில இருப்பதா? என்ன அவமானம்! காவி துணி அணிந்த பிக்ஷுவை சிறையில இடுற அளவுக்கு மகேந்திர பல்லவன் அவ்வளவு நீசனாகி விட்டானா அப்படின்னு சீருனான். அதுக்கப்புறமா, எல்லாத்தையும் விவரமா சொல்லு, பிக்ஷு எப்படி சிறைப்பட்டாரு? நீ எப்ப அவரை பார்த்த? என்ன செய்தி சொல்லி அனுப்புனாரு அப்படின்னு கேட்டா. அப்ப குண்டோதரன் சொன்னான், ஏழு நாளைக்கு முன்னாடி போன வெள்ளிக்கிழமை அன்னைக்குதான் அவரை பார்த்தேன். மத துரோகியும் குரு துரோகியும் பாஷாண்டியுமான மகேந்திர பல்லவன் தன்னுடைய ராஜ்யத்துல இருக்கிற புத்த பிக்ஷுக்களை எல்லாம் பிடிச்சு அடைச்சு வச்சிருக்கிற சுரங்க மண்டபத்துக்குள்ள பிக்ஷுவை பார்த்த. மன்னர் மன்னா, முதல்ல புத்த பிக்ஷு சொல்லி அனுப்பிய செய்தியை உங்ககிட்ட சொல்லிடுற. அது வரைக்கும் இந்த பாழுமுயிருக்கு எதுவும் வந்துடக்கூடாதேன்னு எவ்வளவோ கவலைப்பட்டுட்டு இருந்த. ஆஹா, போன ஏழு நாட்கள்ல இந்த ஏழைக்கு எவ்வளவு ஆபத்துக்கள் வந்துச்சு. என்னோட குருநாதருடைய செய்தியை உங்ககிட்ட சொல்லிவிட்டேனா அப்புறம் இந்த அற்ப உயிருக்கு என்ன நேர்ந்தாலும் கவலைப்பட மாட்டேன். தங்களை எப்படியாச்சும் நேருக்கு நேர் தரிசிச்சிடணும் அப்படின்னு என்னவெல்லாமோ யுக்தி செஞ்சேன். தங்களை தரிசிக்க வேறு விதமா முடியாதுன்னு நினைச்சு காஞ்சியிலிருந்து வந்த நம்முடைய வீரர்கள் கிட்ட வேணும்னே அகப்பட்டு கொண்ட. பிரபு, பிக்ஷு உங்ககிட்ட சொல்லும்படியா முக்கியமா நாலு செய்திகளை சொல்லி இருக்காரு, அதை கேளுங்க.
இப்படிப்பட்ட பூர்வ பீடிகையோடு குண்டோதரன் புத்த பிக்ஷுவுடைய நாலு செய்திகளையும் வரிசையா சொல்ல தொடங்கினான். முதலாவது செய்தி, மதுரை பாண்டியனை நம்ப வேண்டாங்கிறது. இந்த ஜெயந்தவர்ம பாண்டியன் தான் பிக்ஷுவை மதுரையில சிறைப்பிடிச்சு வச்சிருந்தவ. அந்த சமயத்துல மகேந்திர பல்லவனுக்கும் ஜெயந்தவர்மனுக்கும் ஏதேதோ அந்தரங்க ஓலை போக்குவரவு நடந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ துரோகமா சூழ்ச்சி செய்திருக்க வேண்டும்னு பிக்ஷு கருதுகிறபடியால பாண்டியன் கிட்ட சர்வ ஜாக்கிரதையா நடந்து கொள்ள வேண்டியது. அவனை முழுசும் நம்பி எந்த காரியத்திலையும் இறங்கிவிடக்கூடாது. இரண்டாவது செய்தி, கங்க நாட்டு துர்விநீதன் தான் பிக்ஷுவை மகேந்திர பல்லவனுக்கு காட்டி கொடுத்து காஞ்சியில அவரு சிறைப்படுமாறு செஞ்சவன். புலிகேசியுடைய கண்ணுல மண்ணை தூவுறதுக்காக பல்லவனோடு சண்டை போடுறது மாதிரி போட்டுட்டு சைனியத்தோடு ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கான். புலிகேசி வாதாபிக்கு திரும்பி போகாதபடி செஞ்சுட்டா தன்னுடைய மருமகன் விஷ்ணுவர்தனன் சளுக்க சாம்ராஜ்யத்துடைய ஏக சக்கராதிபதி ஆகிடுவான் அப்படின்னு கங்க நாட்டான் அந்தரங்க ஆசை கொண்டிருக்கான். சமயம் நேர்ந்தா துரோகி துர்விநீதனுக்கு தக்க தண்டனை விதிக்கணும். மூன்றாவது முக்கியமான விஷயம் பிக்ஷு தெரிவிக்க சொன்னது என்னன்னா, மகேந்திர பல்லவன் ஹர்ஷவர்த்தன சக்கரவர்த்திக்கு ஏதோ இல்லாததும் பொல்லாததும் எழுதி ஓலை அனுப்பியதா தெரிய வருது. அதை பத்தின உண்மையை தீர விசாரிச்சு உசிதப்படி செய்யணும். மகேந்திர பல்லவன் குறைஞ்சது இன்னும் ஒரு வருஷத்துக்கு கோட்டைக்குள்ளேயே கஷ்டம் இல்லாம இருக்க முடியும். அவ்வளவு உணவுப் பொருள்களை சேகரிச்சு வச்சிருக்கான். இந்த நிலைமையில காஞ்சி முற்றுகை இன்னும் நீடித்து கொண்டிருப்பது உசிதமா, இல்ல மறுபடியும் ஒரு தடவை கோட்டையை கைப்பற்ற முயல்வது நல்லதான்னு யோசிச்சு தீர்மானிக்கணும். நாலாவது, எல்லாவற்றிலும் முக்கியமா புத்த பிக்ஷு சொல்லி அனுப்பிய விஷயம் இது. உத்தராபதத்து சக்கரவர்த்தி ஹர்ஷவர்த்தனர் சிற்பங்கள், சித்திரங்கள் முதலிய கலைகள்ல அதிக பற்றுள்ளவர். தென்பல்லவ ராஜ்யத்துல அநேக இடங்கள்ல சிற்ப சித்திரக்கலை மண்டபங்கள் இருக்கு. மாமல்லபுரத்துல மகேந்திர பல்லவன் ஹர்ஷவர்த்தனரை அழைத்து காட்டுறதுக்காகவே அற்புத சிற்ப வேலைகளை செஞ்சிருக்கான். இந்த சிற்ப வேலைகளுக்கு ஏதாச்சும் சளுக்க வீரர்களால கெடுதல் நேர்ந்ததா தெரிஞ்சா அதை மகேந்திர பல்லவன் தனக்கு சாதகமா உபயோகப்படுத்திக் கொள்வா. ஹர்ஷவர்தனருடைய விரோதத்துக்கு சளுக்கர் குலம் ஆளாக வேண்டி வரும். அதனால பல்லவ நாட்டு சிற்பங்களுக்கோ சிற்பிகளுக்கோ சளுக்க வீரர்களால எந்தவித கெடுதலும் நேராதபடி பார்த்துக்கணும். இந்த நாலு செய்திகளையும் தட்டு தடுமாறி சொல்லிட்டு, என்னுடைய குருநாதருக்கு நான் கொடுத்த வாக்கு நிறைவேற்றிட்டேன், இனிமே என்னோட உயிரை பத்தி கொஞ்சமும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லி குண்டோதரன் விம்மி விம்மி அழத் தொடங்கினான். அடே, நீ என்னத்துக்காக அழுகிற அப்படின்னு புலிகேசி கேட்டப்ப குண்டோதரன் என்ன சொன்னானா, ஐயா, சளுக்கர் சைனியம் என்றைக்கு காஞ்சி கோட்டை மதில தாண்டி உள்ள பிரவேசிக்குதோ அன்னைக்கே சிறைப்பட்டிருக்கிற புத்த பிக்ஷுக்கள் எல்லாரையும் கழுவுல ஏற்றி விடுவதா மகேந்திர பல்லவன் சொல்லி இருக்கானா. இதை உங்ககிட்ட சொல்ல வேண்டான்னு பிக்ஷு சொன்னாரு. ஆனாலும் உங்ககிட்ட சொல்லாம இருக்க என்னுடைய மனசு கேட்கல. என்னோட குருநாதர் நான் பிறந்து வளர்ந்த காஞ்சி நகருடைய நாட்சந்தியில கழுவுல ஏற்றப்பட்டு காக்கை கழுகுகளால கொத்தப்படுவாருங்கிறது நினைக்கிறப்ப எனக்கு தாங்க முடியாம அழுக வருது அப்படின்னு சொன்னான். கொஞ்ச நேரம் ஆழ்ந்த சிந்தனையில இருந்துட்டு புலிகேசி குண்டோதரனை பார்த்து, நீ எப்படி பிக்ஷுவை சந்திச்ச, எப்படி கோட்டைக்கு வெளியே வந்த அப்படின்னு கேட்டா. அதுக்கு குண்டோதரன் திருப்திகரமான மறுமொழி கொடுத்தான். பிக்ஷுவோட யோசனைப்படி தான் பல்லவ ஒற்றர் படையில சேர்ந்திருக்கிறதாகவும் அதனால காஞ்சி காராகிரகத்துல அடைப்பட்டிருக்கிற புத்த பிக்ஷுக்களோடு பேசி துப்பு அறியறதுக்காக தன்னை நியமித்திருந்ததாகவும் அதிர்ஷ்டவசமா பாண்டியனுக்கு ஓலை கொண்டு வர வேலை தனக்கு கிடைச்சதுன்னு, கோட்டைக்கு வெளியே வர்றதுக்கு ரகசிய சுரங்க வழி இருக்குதுன்னு, அந்த வழியாக தான் வந்ததாகவும் பாண்டியன் கிட்ட ஓலையை சேர்ப்பிக்கும் எண்ணமே தனக்கு கிடையாதுன்னு சொன்னான். அதுக்கப்புறமா புலிகேசி என்ன கேட்டானா, திரும்ப பிக்ஷு கிட்ட போய் செய்தியை உன்னால சொல்ல முடியுமான்னு கேட்டான். பிரபு, திரும்ப செல்வது என்னுடைய உயிருக்கு அபாயம். இருந்தாலும் இந்த உயிரை பத்தி இனிமே எனக்கு என்ன கவலை? நீங்க போக சொன்னா போகிற அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். ஆமாம்ப்பா, நீ கட்டாயமா திரும்பி போகணும். போய் பிக்ஷு கிட்ட இன்னும் பத்து நாளைக்குள்ள காஞ்சி மாநகரில் அவரை நானே நேர்ல பார்ப்பதா சொல்லணும். எதுவும் நேர்ந்தாலும் என்ன கேள்விப்பட்டாலும் அவர் கொஞ்சமும் கலங்க வேண்டாம்னு எல்லா விவரங்களையும் நேர்ல சொல்லுவதாகவும் சொல்லணும். உன்னால முடியுமா அப்படின்னு புலிகேசி கேட்டான். பிக்ஷுவை பத்து நாள்ல நேர்ல பார்க்க போவதா புலிகேசி சொன்ன உடனே குண்டோதரனுக்கே உண்மையில தூக்கி வாரி போட்டுச்சு. அவனோட முகத்திலும் கண்களிலும் நாம என்னைக்குமே பார்த்திராத ஆச்சரியத்துடைய அறிகுறி காணப்பட்டுச்சு. இந்த பேச்சுக்கள் எல்லாம் நடந்து ஒரு வாரத்துக்கு அப்புறமா காஞ்சி மாநகருடைய தெற்கு கோட்டை வாசலையும் மதிலையும் காவல் புரிந்த வீரர்கள் எல்லாம் குண்டோதரனை போலவே ஆச்சரிய கடல்ல மூழ்கினாங்க. ஏன்னா அந்த கோட்டை வாசலுக்கு எதிரில் அகழிக்கு அக்கறையில வராக கொடி பிடித்த தூதர்கள் ரெண்டு பேர் குதிரை மேல நிராயுத பாணிகளா வந்து நின்று தாங்கள் கொண்டு வந்திருந்த கொம்பை வாயில வச்சு பூம் பூம் பூம்னு ஊதுனாங்க. அவங்களோட தோற்றமும் அந்த கொம்பின் முழக்கமும் அவங்க சமாதானத்தை நாடி வந்திருக்கிற புலிகேசியுடைய தூதர்கள்ங்கிறத எடுத்து காட்டுச்சு. ஆஹா, இது என்ன விந்தை! வாதாபி சக்கரவர்த்தியார் சமாதான தூது அனுப்பியிருக்கிறார். இது கனவா இல்லை நனவா அப்படின்னு காஞ்சி கோட்டையை காவல் புரிந்த பல்லவ வீரர்கள் அளவில்லா வியப்ப அடைஞ்சாங்க. நம்ப முடியாத அந்த அதிசய செய்தியானது அதிசீக்கிரத்துல மந்திராலோசனை மண்டபத்துல இருந்த மகேந்திர பல்லவரை சென்றடைஞ்சது.